மஷ்ரூம் ஃப்ரை பண்ண போகிறோம். தேவையான பொருள்லாம் வீடியோ போய் பார்க்கலாம் வாங்க. மஷ்ரூம் மஷ்ரூமு, பட்டரு, உப்பு, மிளகுத்தூள், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு. தேவையான பொருள்லாம் பார்த்தாச்சு. இப்போ செய்முறை பார்க்கலாம் வாங்க. காய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு ஆன் பண்ணிருக்கோங்க. சூடான பிறகு பட்டர் போடலாம். பட்டர் போடுறோங்க. பட்டர் வந்து நல்லா உருக்கட்டும். நல்லா உருகி தண்ணி போல வந்துருச்சு. எண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஊத்துருங்க. நல்லா காஞ்சோடனே இப்போ எண்ணெயும் பட்டர் நல்லா ஒன்றா சேர்ந்த பிறகு நாம வெங்காயம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். பொண்ணு நேரத்தில் வதக்கலாம். இந்த மாதிரி நல்லா செஞ்சு கொடுத்தா லஞ்ச் பாக்ஸ் வச்சு கொடுக்கலாங்க. நம்மளும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாங்க, எல்லாருமே சாப்பிட்லாங்க. நல்லா கோல்டன் ஃப்ளோ ப்ரௌன் வந்துருச்சு வெங்காயம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் பாருங்க, இதில் சேர்த்துக்கிறோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கோல்டன் ஃப்ரை வர வரைக்கும் நல்லா கலந்து விடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றுவோங்க. இப்படியே ஃப்ரை ஆகட்டும். கோல்டன் ஃப்ரை வரட்டும். புரட்டாசி மாதம் பிறக்கும் போதுங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ வந்து சிக்கனு மட்டன்லாம் இப்போ யாரும் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க ஒரு மாதத்துக்கு. இந்த மாதிரி பன் பன்னீர் மஷ்ரூம் தான் வாங்கி செய்வாங்க. ப்ரெட்லேயே அந்த மாதிரி தான் செய்வாங்க. ஒரு ஒரு முறையை செஞ்சு பாருங்க, பசங்களுக்கு கொடுத்து பாருங்க. ரெண்டு மூணு வாட்டி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுவே தான் கேட்பாங்க. இப்ப இது கூட வந்து கருவேப்பிலை. இப்ப வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சுங்க. இப்ப வந்து நம்ம தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். பூண்டெல்லாம் பூண்டு போடுறேங்க.
பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதுக்குள்ள கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் கலந்து விட்டு சால்ட்டு தேவையான சால்ட் சேர்த்துக்கலாங்க. லாஸ்டா வந்து நாங்கள் பெப்பர் போடுறோங்க. இந்த காரமே போதுங்க, எந்த சில்லி பவுடரும் சேர்க்க வேணாம். சேர்த்திங்கன்னா காரம் கொடுத்துச்சுன்னா பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இதுவே இந்த மாதிரியே நீங்கள் செஞ்சே ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. வெந்து இப்போ இந்த அதனால நான் தட்டை போட்டு மூட போறேன். மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இந்த வெந்துச்சான்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். சுவையான மஷ்ரூம் ஃப்ரை ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.